ஒரு வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கட்டி குடியே வந்துட்டாங்க.
779லேருந்து 1140 வரைக்கும் பிளாட்ஸ் இருக்குது.
கார்னர் பிளாட்டுக்கு ஒரு ரேட்டு, இந்த ஃபேஸிங் ஒரு ரேட்டு, அந்த ஃபேஸிங் ஒரு ரேட்லாம் சொல்லுவாங்களே.
நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் இல்லை ப்ரோ, எல்லாமே ஒரே ரேட்டு தான் கிடையாது ப்ரோ.
நம்ம கிட்ட அந்த மாதிரிலாம் இல்லை, மாற்றி மாற்றி பேச மாட்டீங்கல்ல?
எல்லாமே ஒரே ரேட்டு தான் ப்ரோ. நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஓகே ஓகே. இந்த வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீலான்ச்சுக்கு முன்னாடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ஸ்கூல் காலேஜஸும் பக்கத்தில் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸும் பக்கத்தில் இருக்குது, ஐடி கம்பெனிஸும் பக்கத்தில் இருக்குது.
இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட அப்ரிசியேஷன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆரோட அப்ரிசியேஷன், எல்லா அப்ரிசியேஷனுக்கும் நடுவில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. 250 மீட்டர்ஸ்லேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூங்கேரி பஸ் ஸ்டாப் வந்துடும்.
ஓகே, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 15 மினிட்ஸ்லேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம்.
80 to 90% வரைக்குமே நம்ம வந்து பேங்க் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கையில் வச்சுட்டு இருந்தாலே போதும், நம்மக்கிட்ட ஒரு அழகான ட்ரீம் பிளாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளது பார்த்தீங்கன்னா DTCP plus RERA approval project, document wise எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்.
ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேப் ஃபெசிலிட்டிஸுமே அரேஞ்ச் பண்ணி சைட் விசிட்டுக்குமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன், இல்லை உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் இந்த இடம் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட VideoShop சேனலில் ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. இந்த ஸ்பெஷலான வீடியோ பண்ணுறதுக்காக நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம்ல இருக்கிற NRI ப்ராப்பர்ட்டிஸோட ரக்ஷா கார்டன் அப்படின்ற இந்த லேஅவுட்டை பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இருக்காரு. ஸோ அவர்கிட்ட இந்த சைட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த சைட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, இந்த சைட்டை சுற்றி என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்குது, ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் இது எல்லாமே இங்கேருந்து எவ்வளோ தூரத்தில் அக்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற மொத்த டீட்டெயிலுமே வந்து நம்ம ப்ரோ கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம் ப்ரோ. சார் நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. உங்கள் நேம் சொல்லுங்கள்.
என்னோட நேம் விஷால். நம்ம பார்த்தீங்கன்னா NRI ப்ராப்பர்ட்டிஸில் ஒரு டேரக்டராக இருக்கும்.
நம்மளோட இந்த சைட்டு எங்கே இருக்குது ப்ரோ?
எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக 4 கிலோமீட்டர்ஸ், எக்ஸாக்டாக ஒரு 5 மினிட்ஸ் டிரைவில் நம்ம சைட்டை வந்து ரீச் ஆகிடலாம்.
இங்கே வந்துடலாம்.
இங்கே வந்துடலாம்.
ஓகே ப்ரோ.
சைட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு வர வழியிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆல்ரெடி சுற்றிலும் வீடு தான் இருக்குது.
ம்,
வீட்டுக்கு மத்தியில் தான் நம்ம சைட்டு போட்டிருக்கோமே.
ஆமாம், பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு நான் கேமராவிலே பின்னாடியே காட்டுறேன் பாருங்கள். சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து ஒரு வீடு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கட்டி குடியே வந்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த சைட்டு வந்து இருக்குது. ஓகேவா? என்ன சைஸு, எவ்வளோ பிளாட்ஸ் இருக்குது?
நம்ம பார்த்தீங்கன்னா வெறும் 19 பிளாட்ஸ் தான் ப்ரோ போட்டிருக்கோம்.
ஓகே
நம்ம NRI properties பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி OMR, GST எல்லா சரௌண்டிங்கும் ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்ம புதுசாக நம்ம மாம்பாக்கத்தில் ப்ராஜெக்டை லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே, ஆல்ரெடி வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இங்கே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க.
மாம்பாக்கம் பண்ணி இங்கே இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ப்ரோ. இது சின்ன ப்ராஜெக்ட் தான் பார்த்தீங்கன்னா வெறும் 19 பிளாட்ஸ் தான்.
Okay okay, super bro, super. Okay, நம்மக்கிட்ட வந்து என்னென்ன ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ப்ரோ பிளாட்ஸ் இருக்குது?
பார்த்தீங்கன்னா மினிமம் 779லேருந்து 1140 வரைக்கும் பிளாட்ஸ் இருக்குது.
கார்னர் பிளாட்டுக்கு ஒரு ரேட்டு, இந்த ஃபேஸிங் ஒரு ரேட்டு, அந்த ஃபேஸிங் ஒரு ரேட்லாம் சொல்லுவாங்களே.
நம்மக்கிட்ட அது மாதிரிலாம் இல்லை ப்ரோ, எல்லாமே ஒரே ரேட்டு தான், ஃபிக்ஸட் ப்ரைஸ் தான் எல்லாமே.
நம்ம கிட்ட அந்த மாதிரிலாம் இல்லை. Okay, super bro. எல்லாத்துக்குமே ஒரே ரேட்டு தான். வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வந்ததுக்கப்புறம் சார் இந்த கார்னர் பிளாட்னா நான் வேறு ரேட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்ல மாட்டீங்கல்ல?
அதெல்லாம் எதுவுமே கிடையாது ப்ரோ, எல்லாமே ஒரே ரேட்டு தான் ப்ரோ.
மாற்றி மாற்றி பேச மாட்டீங்கல்ல?
நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க, எல்லாமே ஒரே ரேட்டு தான்.
ஓகே ஓகே. இந்த வீடியோவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீ லான்ச்சுக்கு முன்னாடி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சைட்டுக்குள்ளே என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் நம்ம வந்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம் ப்ரோ?
நம்ம அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 24 feet black top road கொடுத்துருக்கோம், ஃபுல்லி காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்கோம்.
okay ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இபி ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம் ஓகே. தண்ணி வந்து இப்போ எத்தனை அடியில் போர் போட்டால் வரும்?
மினிமம் ஒரு 25 ஃபீட்லேருந்தே உங்களுக்கு நல்ல தண்ணி இருக்குது ப்ரோ,
நல்ல தண்ணி, நல்ல தண்ணி வந்து 24 ஃபீட்லேயே வந்துடும்.
வந்துடும் bro.
Okay, super bro, super. இந்த சைட்டில் இருந்து இப்போ ஸ்கூல் காலேஜஸ்லாம் இங்கே என்னென்னலாம் இருக்குது, எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் ப்ரோ இருக்குது?
நம்ம ஸ்கூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ்லேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, விஐடி ஸ்கூல்ஸ் இருக்குது, விஐடி யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, தாகூர் காலேஜஸ் இருக்குது, தாகூர் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது.
ஓகே ஓகே
இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சத்யசாய் காலேஜ் இருக்குது.
ஓகே. ஸ்கூல் காலேஜஸ் இந்த சைட்டை சுற்றி எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்கா ப்ரோ?
ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் இருக்குது ப்ரோ. 10 மினிட்ஸ் டிரைவில் இந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு அம்மாப்பேட்டை கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது.
ஓகே,
இந்த சைடு போனீங்கன்னா உங்களுக்கு தாகூர் மெடிக்கல் colleges இருக்குது.
medical college
கேளம்பாக்கம் சைடு போனீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது.
bro.
Just 4 கிலோமீட்டர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்குது.
ஸ்கூல் காலேஜஸும் பக்கத்தில் இருக்குது, ஹாஸ்பிட்டல்ஸும் பக்கத்தில் இருக்குது, ஐடி கம்பெனிஸும் பக்கத்தில் இருக்குது.
ஒரு 10 மினிட்ஸ் டிரைவ்ல நம்ம ஜோகோ ஐடி கம்பெனிக்கு போயிடலாம்.
கொஞ்சம் முன்னாடி போனால் ஸ்ரீராம் கேட்வே எல்லாமே வந்துடும்.
கேட்வே எல்லாமே இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டியோட அப்ரிசியேஷன், இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓஎம்ஆரோட அப்ரிசியேஷன், எல்லா அப்ரிசியேஷனுக்கும் நடுவில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு.
மெயினாக பார்க்க வேண்டியது அந்த டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து நம்ம சைட்லேருந்து இருக்கா? டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது?
ரொம்ப சூப்பராகவே இருக்குது ப்ரோ.
ஓகே,
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 250 மீட்டர்ஸ்லேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பூங்கேரி பஸ் ஸ்டாப் வந்துடும். 555M bus வந்துட்டே போயிட்டே தான் இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி பஸ் ஃபெசிலிட்டி பஸ்ஸும் வந்துக்கிட்டே இருக்குது.
பஸ் வந்து
Okay bro, super. இப்போ இங்கேருந்து வந்து இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்னா எவ்வளோ தூரம் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும்?
மினிமம் ஒரு 15 மினிட்ஸ் ட்ராவல்.
ஓகே, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட் 15 மினிட்ஸ்லேயே இந்த இடத்துக்கு வந்துடலாம். அப்படி.
மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவ் நம்ம சைட்டு.
ஓகே, மாம்பாக்கம் ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் 5 மினிட்ஸில். வண்டலூர் போனால் எவ்வளோ நேரம் ப்ரோ ஆகும்?
வண்டலூர் போனால் ஒரு 10 மினிட்ஸ் ஆகும் ப்ரோ. இங்கேருந்து உங்களுக்கு மாம்பாக்கம், மாம்பாக்கத்துலேருந்து ஒரே ஸ்ட்ரெச் தான் உங்களுக்கு
ஓகே ஓகே. நம்ம சைட்ல இருந்து எங்கெங்கெல்லாம் அந்த கனெக்டிவிட்டி இங்கேருந்து இருக்குது ப்ரோ?
ப்ரோ. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்பூர் கனெக்டிவிட்டி ப்ரோ.
ஓகே,
இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாம்பாக்கம் கனெக்டிவிட்டி. அப்படியே போயிட்டு நீங்கள் வண்டலூர் ஜிஎஸ்டி அப்படியே ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
கனெக்டிவ். ஓகே.
அப்படியே ரோடு அப்படியே கிராஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேளச்சேரி, பொன்மாறு அந்த ரூட்டை நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
இங்கேருந்து வரப்போகிற இன்னனூரில் வரப்போகிற ஒண்டர்லா வந்து இப்போ வரப்போகுது. 1 or 2 இயர்ஸில் வந்துடும்.
O okay. ம் ம்
அந்த ஒர்க்கு முடிஞ்சிருச்சுன்னா இந்த ரோடு வந்து உங்களுக்கு நல்லா பீக் ஆகிடும். பீக் ஆகிடுச்சுன்னா நம்மளுடைய டெவலப்மெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு அப்ரிசியேஷன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும்,
ஓகே. ஸோ இப்போ இந்த இடத்த நம்ம வாங்கினோன்னா ஃபியூச்சரில் வந்து இந்த டெவலப்மெண்ட்ஸ்லாம் முடிஞ்சுச்சுன்னா இன்னுமே ரொம்பவே ஒரு பெரிய அப்ரிசியேஷன் வந்து இங்கே கிடைக்கும்.
கிடைக்கும் bro.
Okay bro, super. நம்ம வந்து இப்போ ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு என்ன ரேட்லேருந்து கொடுக்குறோம் ப்ரோ?
ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஈக்குவல் தான் ப்ரோ.
ஓகே, எல்லா ம்
எல்லா பிளாட்டுமே ஒரு நார்த் ஈஸ்ட்டுக்கு ஒரு ரேட்டும், வெஸ்ட் ஃபேஸிங்க்கு ஒரு ரேட்டும், ஈஸ்ட் ஃபேஸிங்க்கு ஒரு ரேட்டும் வைக்கல. நம்ம கார்னர் பிளாட்டுக்கு எதுக்குமே ஒரு ரேட்டு வைக்கல.
ரேட்டு.
எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் தான்.
ஓகே
2699 தான் நம்மளுடைய ரேட்டு.
ஓகே, ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து ஜஸ்ட் 2699 தான்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, ஸோ இப்போ மினிமம் எவ்வளோ இருந்தால் ப்ரோ நம்ம இங்கே வாங்கலாம்?
மினிமம் பார்த்தீங்கன்னா நம்ம 80 to 90% வரைக்குமே நம்ம வந்து பேங்க் ஃபண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஓகே,
ஒரு 2லேருந்து 3 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் கையில் வச்சுட்டு இருந்தாலே போதும், நம்மக்கிட்ட ஒரு அழகான ட்ரீம் பிளாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம்.
மிச்சத்தை வந்து நம்ம லோன் போட்டுக்கலாம்.
லோன் போட்டுக்கலாம் ப்ரோ.
ஓகே,
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மேஜரான எல்லா பேங்க்ஸ்லையும் நம்ம ஃபண்டிங் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இந்த ஏபிஎஃப்லாம் வாங்கி வச்சுருக்கீங்களா?
எல்லாமே முடிஞ்சிருச்சு ப்ரோ. நம்மளது பார்த்தீங்கன்னா DTCP plus RERA approval project. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாக்குமெண்ட் வைஸ் எல்லாமே கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்.
ஸோ இப்போ நம்ம வந்து சைட் விசிட் எதாவது அரேஞ்ச் பண்ணுறீங்களா ப்ரோ?
கேப் அரேஞ்ச் பண்ணுறோம் ப்ரோ. ஃப்ரீ கேப் ஃபெசிலிட்டிஸும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
எப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றீங்க? Okay bro, super. So ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கேப் ஃபெசிலிட்டிஸுமே அரேஞ்ச் பண்ணி சைட் விசிட்டுக்குமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பட்ஜெட்டில் நல்ல ஒரு அம்யூனிட்டிஸோட இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு பிளாட் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ பண்ணியிருக்கோம். ஸோ உங்களை யாருக்காவது ஒரு நல்ல ஒரு இடம் வாங்கணும், ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு இடம் வாங்கணும், நான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பார்த்துட்டு இருக்கிறேன், இல்லை உடனே வீடு கட்டி குடியேறணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாலும் இந்த இடம் உங்களுக்கு சூப்பரான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye bye bro.
Bye bye.